ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் மட்டும் 4 நிமிடம் கேள், நிச்சயம் நடக்கும். என் தங்கமே, உனக்கு மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகுது. கோடீஸ்வர ராஜ யோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த சாயின் ஆசையோடு வாழப்போகிறாய். சற்று நேரம் பொறுத்திரு, உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. மனக்கலக்கம் தீரப்போகிறது. நீ இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த விஷயம் நல்லபடியாக நடக்க முடிய போகுது. என்னுடைய வேண்டுதலும் உனக்கு தாமதமாகியது. எப்படித்தானே புலம்பினாய்? எத்தனையோ நாளாகிவிட்டது சாயி, இன்னும் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று என்னிடத்தில் கடிந்து கேட்டாய், உரிமையோடு கேட்டாய். இதோ எல்லாம் நிறைவுக்கு வரப்போகிறது. குழப்பம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். இனி பார், யார் யாரெல்லாம் உன்னை தேடி வரப்போகிறார்கள் என்று. விட்டது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது, இழந்தது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. உன்னுடைய நெருக்கடியானது உன்னை விட்டு விலகப் போகிறது. எந்த பிரச்சனை உனக்கு நெருக்கடி கொடுத்ததோ அந்த பிரச்சனை தொலையப் போகிறது உன்னிடத்தில் இருந்து. தேவையில்லாதது இந்த நேரத்தில் குழப்பிக் கொண்டிருக்காதே. நீயாக துரதிர்ஷ்டம் என்று நினைத்தாய், இல்லை. துரதிர்ஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நினைத்தாய், இல்லை. அதிர்ஷ்டம்தான் உன்னை துரத்தி வரப்போகிறது. மனச்சோர்வு அடைந்து விட்டாய். யாராவது உன்னை குழப்பிச் சென்று விடுகிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. பெரிய அதிகாரத்தை பொறுப்பில் எடுத்துக்கொண்டு உன்னை ஏவி விட்டு அவர்கள் புகழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்யும் இடத்தில் உனக்கு எப்படி என்று எனக்கு தெரியும். உண்மைதானே? நீ செய்வது ஒன்று, அவர்கள் செய்வது ஒன்று. பாராட்டு பெறுவது நீ இல்லை, இன்னொருவர்கள். எப்படியெல்லாம் காய் நகர்த்தி கொண்டு செல்கிறார்கள் என்று பார். பின் அவர்களுக்கு உடம்புக்கு முடியாமல் எப்படி இருக்கும்? நோகாமல் நொங்கு திங்க வேண்டுமென்றால் முடியுமா? முடியாதல்லவா? எத்தனை நாளைக்குத்தான் ஏமாற்றிக் கொண்டு வெற்றியை பிடித்து கொண்டிருப்பார்கள்? நீ வருத்தப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படக்கூடாது. என்ன நடத்தி காட்ட வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் துன்பங்களையும் துயரத்தையும் போக்கிவிட்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் சீராக்குவேன். முதலில் பயப்படுவதை நிறுத்து. நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. எதற்கு நம்பிக்கை இழந்து இருக்கிறாய்? அப்படி என்ன நடந்து போயிற்று? உனக்கு தேவையானதை உனக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? பேசுபவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும். செய்வது நான் அல்லவா? செய்வது நான் தானே தங்கமே. வேறு யார் என்ன செய்து விட முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நீ இதற்கெல்லாம் பயப்படக்கூடாது. அப்புறம் அச்சாணி இல்லாத வண்டியை செலுத்துவது போல் ஆகிவிடும், நகட்டி விடுவது போல் ஆகிவிடும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ யார் இடத்திலும் என்னை காப்பாற்றுகள் என்று கெஞ்சுவதற்கு வேலையே இல்லை. யாரிடத்தில் போய் நீ கையேந்தி நிற்கணும்? தேவையில்லை. உன்னை சுற்றி நீ நல்லவர்களை தவிர மற்ற எல்லாருக்கையும் பக்கத்தில் வைத்திருக்கிறாய். உனக்கு என்ன தங்கமே, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று இன்னுமா தெரியவில்லை? புரிந்தும் புரியாமல் இருக்கிறாயா, அல்ல புரியாத புதிராகத்தான் இருக்கிறாயா என்று நான் தெரிந்து கொள்ளணுமா? எதிர்பார்ப்புகளோடு தான் ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கிறாய். சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறது என்று நம்பிக்கையோடு தானே கேட்கிறாய். எதிர்பார்த்த அந்த அற்புதத்தை நான் நடத்தித்தானே காண்பிக்கணும். நான் அப்படி திடமாக இருக்கும்போது ஏன் உன்மனம் திடமாக இருக்க மாட்டேங்குது? உன் பிரச்சனைகள் காணாமல் போக போகத்தான் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் சாயி நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். நீ எது கிடைத்தால் எது பெற்றால் மன நிம்மதி பெறுவாய் என்று எனக்கு தெரியும். அதுபோல் நீ எதை இழந்தால் மன நிம்மதி பெறுவாய் என்றும் எனக்கு தெரியும். நீ எப்படியோ போ என்று நான் விட்டுவிட்டு செல்ல மாட்டேன். இந்த நேரத்தில் உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கணும், அவ்வளவுதான். சற்று நேரத்தில் பார், நீ விரும்பிய உறவு உன்னை தேடி உன் கரம் பிடிக்க வரப்போகிறது. உண்மையாக இரு. உண்மையான அன்பு இப்போது உன்னுடைய அருமை புரிந்து தேடி வரப்போகுது. ஆக உனக்கு உன்னிடத்தில் என்ன தெரிய போகிறது என்றால், உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை என்று. உன்னிடத்தில் உண்மையான அன்பு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய உறவோ உன் அருமை தெரியாமல் சென்றது. இப்போது உன் அன்பை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வருகிறது. ஏற்றுக்கொள், மன்னிச்சுக்கோ, விட்டுக்கொடு, தப்பில்லை. முடியவே முடியாது என்று மட்டும் மறுக்காதே. மனம் விட்டு பேசு. இனி இப்படி இருந்தால் வாழ முடியாது என்று சொல். உண்மையான அன்பிற்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று சொல். உண்மையான உன் அன்பை தவிர உங்கள் இருவருக்கும் உன் அன்பு உண்மையானதாக இருக்கணும் என்று இருவருக்கும் உள்ள பரஸ்பர அன்பை எடுத்துக்காட்டு. சொல், தப்பில்லை.
வயதை காட்டக்கூடாது இந்த நேரத்தில். அன்புக்கு வயதில்லை, அன்புக்கு அடிமை இல்லை. தங்கமே, நான் சொல்ல வருவது புரிகிறதா? யாராவது ஒருவர் தனிந்து போய் விட்டு கொடுத்து வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து காட்டணும். நீ பெரிதா நான் பெரிதா என்று இருக்கக்கூடாது. உன்னுடைய பணம் பெரிதா நீ பெரிதா என்று இருக்கக்கூடாது. பேர் புகழ் பணம் அனைத்தும் இருவரிடத்திலும் நிரம்பி இருக்கிறது. விட்டு கொடுத்து செல்லுங்கள். மனம் விட்டு பேசணும். மனதில் ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேசக்கூடாது. மற்றவர்கள் நடக்காததை கதை கட்டி இருப்பார்கள். அதை அறியாமல் நம்பக்கூடாது. யோசித்து பேசணும். தங்கமே, பெரும் மகிழ்ச்சி ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு தரும் பரிசு, நான் உனக்கு தரும் பரிசு தங்கமே. உனக்கு துணையாக உனக்கு பின்னால் சாயி இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நிரூபித்து காண்பிக்கப் போகிறேன். நிச்சயம் நீ நினைத்தது போல் உன் சாயி நீ கேட்டதை இன்னும் சற்று நேரத்தில் தரப்போகிறேன். ஆயத்தமாக இரு, வெற்றி நிச்சயம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.